வணக்கம். எழுபது சதவீதம் பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் தரப்பில் சொல்கிறாங்க. கொஞ்சம் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்களேன். சரி, இப்போ செய்திகள் போகலாம். செங்கோட்டையன் தவெக போகிறது உறுதியாயிடுச்சு. இந்த மாதிரி சமயத்தில் வந்து செங்கோட்டையனை தனியாக சந்தித்து ஆர்எஸ்எஸ் டெல்லி ஆர்எஸ்எஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. செங்கோட்டையன் போன்ற நபர்களை வந்து கட்சியை விட்டு நீக்கிறது ரொம்ப தப்பு, நீங்கள் அவரோட பேச்சுவார்த்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி தரப்புலையும் வந்து செங்கோட்டையன் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கான முயற்சி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கிறாரு டெல்லி ஆர்எஸ்எஸோட. ஆனால் டே அவர் வந்து பார்த்திங்கன்னா தமிழக ஆர்எஸ்எஸ் குரூப் எல்லாமே பார்த்திங்கன்னா டிடிவி தினகரன்ட்ட போய் பேசியிருக்கிறாங்க. அதே போல் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வரணும் அப்படின்னு சொல்லி டெல்லி பாஜக விரும்புகிறாங்க, டெல்லி ஆர்எஸ்எஸ் விரும்புது அப்படின்னு சொல்லி அதுக்கான காரணம் என்ன, எதுக்காக வந்து நம்ம ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் ஆர்எஸ்எஸ் தரப்பில் சொல்லியிருக்காங்க. தினகரன் வழக்கம் போல் அவர் சொல்கிறது என்னென்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கக்கூடாது, முதலமைச்சர் வேட்பாளராக ஆகக்கூடாது, வாக்குனீங்கன்னா அவருக்காக நாங்கள் பிரச்சாரம் பண்ண முடியாது அப்படிங்கிற பல விஷயங்களை சொல்லிட்டு அப்புறமா என்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத ஜனவரியில் நான் சொல்கிறேன், ஏற்கனவே அறிவித்த மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தினகரனை சந்திச்சுட்டு போன பிறகு பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுமே தமிழக ப ஆர்எஸ்எஸ் குரூப் போய் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. அப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தினகரன் என்ன சொன்னாரோ அதே தான் வந்து செங்கோட்டையனும் சொல்லியிருக்கிறார். எனக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி நீங்கள் முன்னிறுத்தினீங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து இந்த அதிமுகவுக்குள்ளே திரும்பவும் நீங்கள் ஒருங்கிணைஞ்சாலும் சரி ஒருங்கிணைக்கலைனாலும் சரி நான் வரப்போகிறதே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளரை இனிமே என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா தவெக தரப்பில் எனக்கான மரியாதை எல்லாமே கொடுக்குறாங்க. ஆதவ் அர்ஜுனா கொடுக்குறாரு, ஜான் ஆரோக்கியசாமி வந்து பேசியிருக்கிறாரு, எல்லாருமே கொடுக்குறாங்க. நல்ல மதிப்பு இருக்குது, மரியாதை இருக்குது. ஒரு கட்சியில் வந்து ஒரு சீனியரு, அரசியல் அனுபவம் உள்ளவர், அவருக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை தவெக தரப்பில் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஆர்எஸ்எஸ்காரங்கிட்ட பேசியிருக்கிறார். அவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க, நல்ல எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. என் கூட இருக்கிற ஆதரவாளர்கள் எல்லாத்தையுமே எடப்பாடி பழனிசாமி கட்சியை விட்டு நிப்பாட்டினார். பாஜக என்ன நடவடிக்கை எடுத்தாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன அழுத்தம் கொடுத்தாங்க, எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ தூரம் பண்ணுறாரு. பாஜக சொல்லி தான் நான் வந்து அதிமுக ஒருங்கிணைக்கிறதுக்கான முயற்சியில் கையில் எடுத்தேன். ஆனால் அதையே வந்து பாஜக மறைச்சிட்டு அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம் அது? அப்போ வந்து பாஜக வந்து என்னை கைவிட்டுருச்சுன்னு தானே அர்த்தம். நான் இப்படியே இருக்கணுமா? நான் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட கெஞ்சிக்கிட்டே வந்து அரசியல் ஓட்டிக்கிட்டே இருக்கணுமா? எனக்கான அரசியல் இருக்குது, என்னை சார்ந்த ஆதரவாளர்களுக்கான ஒரு அரசியல் இருக்குது, அவங்களுக்கு நான் ஏதாவது ஒரு வழிகாட்டிட்டு இருக்கணும்ல, அந்த வழிகாட்டுதல் தான் இப்போது நான் தவெக சைடு போகிறதுக்கான முடிவு எடுத்து வச்சிருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்புறமா தினகரன் என்ன பேசினாரோ அதே தான், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். செங்கோட்டையன் தவெக தரப்பில் போகிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் வந்து டிசம்பர் பதினஞ்சாம் தேதி கட்சி ஆரம்பிக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கலை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து கட்சி தனி கட்சி ஆரம்பிப்போம் அப்படின்னாரு. ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பித்து என்ன செய்யப்படுறாரு? பெருசாக என்ன செல்வாக்கு, பெருசாக என்ன அவர் வந்து ஓட்டை பிரிப்பார், அதிமுக ஓட்டை அவ்வளோதான், ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் டவுட்டு தான். ஆனால் டிடிவி தினகரனோட சேர்ந்து சில இடங்களில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் தரப்புல வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எதுக்காக திடீர்னு வந்து இப்படி டிசம்பர் பதினஞ்சாம் தேதிக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் ஒருங்கிணைக்க முயற்சி செய்யலை அப்படின்னா நாங்கள் கட்சி தனி கட்சி ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு அப்படின்னா மனோஜ் பாண்டியன் போல் வந்து சிலர் திமுக சைடு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் இந்த ஒரு அலர்ட் அப்படி ஒரு மூடில் வந்து ஓபிஎஸ் வந்து மாவட்ட செயலர் கூட்டத்தை கூட்டி ஒரு ஆலோசனை பண்ணி அந்த அறிவிப்பையுமே வைத்திலிங்கத்து மூலமாக வச்சார். ஆனால் வைத்திலிங்கமே தவெக சைடு போனாலும் போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி ஓபிஎஸ் தரப்பில் சிலர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒருத்தர் வந்து வெல்லமண்டி நடராஜன், அவர் ஓபிஎஸ் கூட இருக்கிறவர், அவரும் வந்து பார்த்திங்கன்னா தாவேகாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. எப்படி செங்கோட்டையன் போகிறாரோ அதே போல் இவரும் தவெக சைடு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருச்சியை பொறுத்த வரைக்கும் தாவேகாவில் வந்து நிறையா வந்து செல்வாக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது அவருக்கும் தெரியுது. அவரும் வந்து சோழிய வேளாளர் தான், அதனால் வந்து அவரும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, எடப்பாடி டீமில் வந்து வேலுமணியை வந்து டம்மியாக்கிட்டு இருக்காங்களாம்ல, அது என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியெல்லாம் வருது. வேலுமணி சத்தமே போடாமல் இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வேலுமணி எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்கல. செங்கோட்டையன் கூட தான் வேலுமணிலாம் போனார். ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு சொன்னதில் அவரும் ஒருத்தர் தான். ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதை செஞ்சாலும் அவர் கண்டுக்க மாட்டேங்கிறாரு, ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. வேலுமணியே வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி டம்மியாக தாங்க வச்சுட்டு இருக்காரு. செங்கோட்டையனுக்கு அப்புறமா வேலுமணியை தூக்கி போட்டுருவார் பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வேலுமணி தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சீட் ஷேரிங்லாம் கொங்கு பெல்ட்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட சீட் ஷேரிங்லாம் அதிகமாக பண்ணார். இப்போ வேலுமணியை வந்து எடப்பாடி பழனிசாமி எதுக்கவும் முடியாது, வேலுமணியை கண்டிக்கவும் முடியாது. வேலுமணி கையில் வந்து முப்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க, நிறைய மாவட்ட செயலர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அவரை நம்பி அவர் கையில் ஒப்படைச்சு சட்டமன்ற தேர்தலெலாம் இது பண்ணதுனால எதிர்கட்சியாக உட்கார முடிஞ்சுது. இந்த தடவை வந்து ஆளுந்தரப்பாக வர முடியாது அப்படிங்கிறது அவருக்கு நிறைய தெரியும். வேலுமணி சொன்ன மாதிரி பாஜகவோட நம்ம கூட்டணி வச்சுருந்தோம்னா நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு தொ தொகுதியை வந்து ஜெயிச்சிருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி, அதுக்கப்புறமா பாஜகவோட கூட்டணி வச்சாச்சு. ஜெயக்குமார் ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாரு. பாஜகவோட கூட்டணி வச்சனால தான் நான் தோத்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினார்ல. வேலுமணியோட திருப்திக்காக வந்து பாஜகவோட திரும்ப கூட்டணி வச்சார் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னாலும் உண்மையான காரணம் எல்லாத்துக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமி என்ன காரணத்துக்காக பாஜகவோட கூட்டணி வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வேலுமணியை வந்து நீங்கள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தீங்க அப்படின்னா பின்னாடி உங்களுக்கு பிரச்சனை வரும். செங்கோட்டையன் போல் ஓபிஎஸ் போல் அவரும் வேலுமணியும் பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாஜக அவரையுமே கையில் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வே எடப்பாடி பழனிசாமிக்கு சிலர் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா வேலுமணி கையில் முப்பது எம்எல்ஏக்கள் இருக்காங்க. நீங்கள் வந்து பிரச்சாரம் நூற்றி எழுபது தொகுதி சட்டமன்ற தொகுதியெல்லாம் போய் பிரச்சாரம்லாம் பண்ணிட்டு வந்தீங்க. பிரச்சாரம்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்த பிறகு வேலுமணி தனிப்பட்ட முறையில் அந்தந்த ஏரியாவில் போய் அந்தந்த மாவட்ட செயலாளர்கிட்டெல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்திருக்கிறாரு.
அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. எதுக்காக வந்து எடப்பாடி பழனிசாமி போன சுற்றுப்பயணம் போன இடங்கள்லாம் வேலுமணி பின்னாடியே போய் மாவட்ட செயலர்கள்லாம் சந்தித்து பேசிட்டு வந்துருக்கிறாரு. அவருக்கு இந்த தடவை வந்து அவர் கையில் வந்து அந்த பொறுப்பு இருக்கக்கூடாது, சட்டமன்றத்தில் யார் யாருக்கு சீட்டு கொடுக்கணுங்கிறத இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தங்கமணி வேலுமணி ரெண்டு பேருமே வந்து செயல்பட்டாங்க. தங்கமணி எடப்பாடி பழனிசாமிக்கு உறவு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா தங்கமணி இப்போ ரொம்ப மனஸ்தாபத்தில் வந்து விலகி நிற்கிறார். இப்போ வேலுமணி தான் ஒன் மேன் ஆர்மியாக செயல்பட்டுட்டு வந்தார். ஆனால் அதுக்குமே ஆப்படிக்கிற மாதிரி என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து வேலுமணிக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேலுமணி தேர்தலுக்கு அப்புறமா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை கொடுப்பாரு. அவர் வந்து எப்பயுமே வந்து ஒரே மாதிரி இருப்பாருன்னு நீங்கள் நம்பாதீங்க. அவர் கையில் வந்து இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க. போன தடவை எப்படி வந்து வேலுமணி சொல்கிற நபர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் சீட்டு கொடுத்தீங்களோ அதே போல் சீட்டு இந்த தடவை கொடுக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு ஜிங் ஜாக் போட்டிருக்கிறாங்க. யார் அப்படி போட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ செங்கோட்டையன் வந்து அதிமுகலேருந்து விலகிறதுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்குமே லடாய் வந்ததுக்கும் மிக முக்கியமான ஒரு காரணமாக சொல்லப்படுற எடப்பாடி பழனிசாமியோட மச்சினன் சங்ககிரி வெங்கடேஷ் இவர் தான் வந்து அந்த தூபத்தை வேலுமணிக்கு எதிராகவும் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போட்டிருக்கிறார். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோவனும் வெங்கடேசனும் ரொம்ப நெருங்கின நட்பு. அவங்கெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசியிருக்கிறாங்க. நீங்கள் வந்து இதை வந்து சரிப்பட்டு வராது, வேலுமணியை நம்புறதை விட்டுருங்க, நம்பாதீங்க, நம்புனீங்கன்னா உங்களுக்கு திரும்பவும் ஆப்படிப்பாங்க, நீங்கள் இந்த பிரச்சனையிலே தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கணும், அதனால் வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ யார்கிட்ட கொடுக்குறது? ஏற்கனவே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பையன்தான் கட்சிக்குள்ளே சேர்றான், கட்சிக்குள்ளே வந்து சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் ஒரு குற்றச்சாட்டையும் வச்சார். இப்போ வந்து இந்த மாதிரி சமயத்தில் வேலுமணியை தவிர்த்துட்டு தேர்தல் சமயத்தில் நம்ம வந்து மிதுன் கையில் இந்த பொறுப்பெல்லாம் கொடுத்தோம்னா கட்சிக்குள்ளே வந்து ஒரு சலசலப்பு ஏற்படும்ல. வேட்பாளர் தேர்வில் வந்து மிதுன் வந்து முக்கியத்துவம் பெறாரு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதை கட்சிக்காரங்க யாருமே ஒத்துக்க மாட்டாங்க, சீனியர்கள் யாருமே ஒத்துக்க மாட்டாங்கல்ல. அப்போ மிதுனை ஏற்றுக்காதவங்கள கட்சியை விட்டு நிப்பாட்டிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறார். அதுக்கு தான் சேலம் இளங்கோவன் வெங்கடேஷ் இவங்க எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மிதுன் வந்து நேரடியாக களத்தில் இறங்க வேணாம், நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் வந்து நேரடியாக வந்து வேட்பாளர்கள்ட்டெல்லாம் பேசுகிறோம், நாங்கள் பேசிட்டு அப்புறமா நாங்கள் மிதுன்கிட்ட வந்து இது இதுன்னு சொல்கிறோம், அதுக்கப்புறமா மிதுன் வந்து வேட்பாளர் தேர்வை பண்ணட்டும், அதுக்கப்புறமா எல்லா வேலையுமே நடக்கட்டும், இந்த தடவை வேலுமணி கையில் நம்ம எந்த விஷயமும் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக வந்து சேலம் இளங்கோவனும் வெங்கடேசனும் போட்டு கொடுத்துருக்காங்க. இதனால் யாருக்கு சீட்டு கொடுக்குறது அப்படிங்கிற விஷயத்தை வந்து இளங்கோவனும் வெங்கடேசன் தான் முடிவு பண்ண போகிறாங்க. இப்போ உதயகுமாருக்கு சீட்டு கொடுக்கணுன்னாலும் சேலம் இளங்கோவனும் வெங்கடேசன் தான் முடிவு பண்ணணும். அதை மிதுன் வந்து ஓகே சொல்லணும். அதுக்கப்புறம் அந்த லிஸ்ட்டு வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் போகணும். இப்போ ஜெயக்குமாருக்கும் அதே போல தான், கேபி முனுசாமிக்கும் அதே போல தான், நத்தம் விஸ்வநாதனுக்கும் அதே போல தான், திண்டுக்கல் சீனிவாசன், செல்லூர் ராஜு இவங்களுக்கு எல்லாமே அதே தான். வே வேலுமணிக்கே அதே தான் ஒரு நிலைமை அப்படின்னா வேலுமணி வந்து எப்படி ஏற்றுக்க முடியும்?
அதனால் பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து ரொம்ப சைலண்ட் ஆகிட்டார். இனிமேல் வந்து இவங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது, நம்ம அதிமுகவில் இருப்போம், தொண்டாமுத்தூர் தொகுதியில் நம்ம நிற்க போகிற தொகுதியில் மட்டும் நம்ம நிற்போம், நின்று ஜெயிக்கிறதுக்கான வேலையை மட்டும் பார்ப்போம், நம்ம மட்டும் ஜெயிக்கிறதுக்கு இது பண்ணுவோம், மீதி அவங்களே பார்த்துக்கிட்டோம், அவங்களே டீல் பேசிக்கிட்டோம். நம்மளுடைய ஆதரவாளர்கள் வந்து கட்சிக்குள்ளே வந்து வேட்பாளர்களாக நிற்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமி இப்போதைக்கு சம்மதிக்க மாட்டார், சம்மதிக்க விட மாட்டாங்க. இதை தான் பண்ணுறாங்க. யார் யாரெல்லாம் செங்கோட்டையனை வந்து கட்சியை விட்டு துரத்தி தவெக சைடு தள்ளி விட்டாங்களோ அதே ஆட்கள் இப்போ வேலுமணிக்கு எதிராகவும் செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அதிமுகவில் கொங்கு பெல்ட்டில் வைக்கிறாங்க. வேலுமணி அதனால தான் சைலண்ட்டாக இருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி இப்போது முடிவெடுக்கிற நிலைமையில் அவர் இல்லை. அவர் பின்னணியிலேருந்து அவர் மச்சினனும் வெங்கடேசனும் பையனும் மிதுனுமே சேர்ந்து எடுக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து ஒரு ஜிங்சாக் போடுற ஒரு சேலம் இளங்கோவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டீட்டெயிலான ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதுனே தெரியல வேலுமணிக்கும். நம்மளும் அடுத்து செங்கோட்டையனா அப்படிங்கிற மாதிரி கொங்கு பெல்ட்லேருந்து வேலுமணியும் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு அதிருப்தியில் இருக்கிறாரு. வேலுமணி மேலே ரொம்ப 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 கோபத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. கையில் இப்போது முப்பது எம்எல்ஏக்கள் வச்சுருக்கிறதுனால தானே நம்மளை மிரட்டுறாரு. அவர் கையில் ஒரு எம்எல்ஏக்கள் கூட இல்லை அப்படின்னா அவரை நம்ப வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அவர் ஏன் நம்பணும்? நம்ம நம்ம கையில் தான் ஆட்கள் இருக்கீங்கள, நீங்கள் இருக்கீங்கள, நீங்கள் பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்ல ஆரம்பித்தோன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி அதை நம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமே ஒரு முட்டல் மோதல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. அடுத்த வேலுமணி தான் கட்சியை விட்டு நிப்பாட்ட போகிறாருன்னு நினைக்கிறேன். தேர்தலுக்குள்ளே அதுவும் நடக்கும்னு நினைக்கிறேன். பெரிய சம்பவம்லாம் இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.